சென்னையில் தேவைக்கேற்ப விமான நிலையம் இல்லாததால் பரந்தூரில் புதிய விமானம் அமைக்கப்படுவது அவசியமாகிறது என்றும், இல்லை என்றால் இது எதிர்காலத்தில் சிரமத்தை ஏற்படுத்தும் என்றும் அமைச்சர் thangam thennarasu தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்துள்ள விளக்கத்தில், சென்னையில் உள்ள தற்போதுள்ள விமான நிலையத்தின் பரப்பளவும் அதன் வசதிகளும் போதுமானதாக இல்லை என்பதால் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கும் அவசியம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தரியில் கண்டாங்கி சேலை.